பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாரு செழியா, நான் உன் அம்மாவை ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பண்ணிக்கிட்டேன்றது மட்டும்தானே உங்களுடைய கண்ணுக்கு தெரியுது. இப்போ வந்து உன்னுடைய அம்மா அந்த பழனிசாமி கூட தப்பாக அஃபேர் வச்சுட்டு பழகிட்டு இருக்காளே, அது உன்னுடைய கண்ணுக்கு தப்பாக தெரியலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போதும் நிறுத்துங்க, என் அம்மாவை போய் பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என் அம்மா வந்து எப்படிப்பட்டவங்கன்றது உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாதுன்றாங்க. இப்போ வரைக்கும் அவங்க கூட ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கேன். எங்கே போனாலும் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து போகிறது, உன்னுடைய அம்மாவோட முகத்தை பார்க்காம அவனால் இருக்க முடியலன்னெல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டதும் செழியன் பயங்கர கோவப்பட்டு என் அப்பான்றதுக்காக போனால் போகட்டும்னு எல்லா விஷயத்துக்கும் பொறுத்து போயிட்டுருக்கேன், அதே மாதிரி எல்லாத்துக்கும் இருப்பேன்றதை மட்டும் நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் நீங்கள் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்களா? நீங்கள் ஒழுங்காக இல்லாமல் நீங்கள் அடுத்தவன் பொண்டாட்டி மேலே ஆசைப்பட்டு அவங்கள நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. எக்கேடு கெட்டால் போகட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு விட்டுட்டோம். ஏன் அம்மா அவங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை பார்த்துக்கிட்டு அவங்க போகிறதுல என்ன தப்பு இருக்குது? நானும் என்னுடைய தம்பி சேர்த்து வச்சு கூட அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், அது எங்களுக்கான உரிமை, நாங்கள் அதை செஞ்சு காட்டுவோம்னு சொல்லிட்டு செழியன் சவால் விடுறாங்க கோபிக்கு. கோபி பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.